பாட்டு முடிஞ்சவொடனே தான் இவனுங்களுக்குலாம் ஃப்ரெண்டு ஞாபகமாக வரும்.
ஏய்
எப்படி வந்து உக்காந்துக்கிறான் பாரு.
டேய் உன்னதான்டா. டேய் கூப்பிட்டே இருக்கேன், கண்டுக்காம இருக்க.
ம் டேய் உன் மூஞ்சிலே முழிக்கூடாது தானே அந்த தேவையில்லாம ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணாங்க தெரியுமா?
என்ன மச்சான் சொல்கிற?
டேய் நீ பில்லு கட்டலன்னு எனக்கு ஃபோன் பண்ணி தாலி இருக்கிறானுங்கடா. அந்த வீணா போன பில்லை கட்டி தொல்லடா. மச்சான் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா மச்சான்? என் டாக்டர் தொழிலை விட்டு உன் ஆசையை நிறைவேற்றுறதுக்காக உன் பின்னாடி நாய் மாதிரி சுற்றி நிற்கிறேன்டா. இதில் வேற ஒரு ஆசை மளிகை சாமான் லிஸ்ட்டு மாதிரி பெருசாக போயினே இருக்குது. டேய் உனக்கு டைம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் உன் ஆசையெல்லாம் நிறைவேற்றலான்னு வச்சுக்க, உனக்கு எதனா ஆயிடும்டா. அதுக்கப்புறம் நானும் இந்த கடையை மட்டும் கிளம்பி போயினே இருப்பேன், விட மாட்டேன் மச்சான்.
மச்சான் அது வந்து
டேய் அந்த 3 கடிச்ச ஞாபகம் இருக்கா இல்லையா?
அதான் மச்சான், அந்த மூணாவது கண்டிஷன் என்ன?
டேய் இதோ பாரா, வாயில இருந்தால் வந்துடும்.
அது
மூணா கண்டிஷன் எனக்கு தெரியாதா? எதையுமே மறக்காம இருக்கணும் அதானே? அதை நான் மறக்கல.
இல்லை மச்சான் அது
வந்துட்டான். டேய் நான் சொல்கிறது கேளு.
ம் ம்
அந்த பொண்ணுக்கு முதல்ல ஃபோன் போடு. ஃபோன் போட்டு ஏம்மா எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம், அதான் உனக்கு எனக்கு நல்லது அப்படின்னு ஃபோன் பண்ணி பக்குவமாக சொல்கிறா.
ம் ம் ம்
ஃபோன் போடு. போகிறா மரியாதையா? ம்
ம் மச்சான் அபிராமி கால் பண்ணுறாடா.
பாரு அவளே கால் பண்ணுறா. எதுவாக இருந்தாலும் பக்குவமாக எடுத்து சொல்லு. ம் டேய் கட் பண்ணுறாத, ஒழுங்கா தெளிவாக பேசு.
ஹலோ அபிராமி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆ
இல்லைன்னு சொல்கிறா.
சரி சரி ஓகே, நான் வந்துடுறேன்.
வந்துடுறியா? என்னாச்சு?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா?
ஆ
நாளைக்கு என்னை மெட்ராஸ் ட்ரைனர் வர சொல்லியிருக்காடா.
நீ என்ன சொன்ன?
வரேன்னு சொன்னேன்
நான் வரேன்டா,
மச்சான்.
ட்ரெஸ் மாற்றின்னு வரேன்டா. தனியாக போய் சாப்பிடலான்னு பிளான் போடுறான். A for apple, B for பனிஞ்சட்டி, C for.
Station வேறு போகணும் நான். I meeting.
என்ன நின்ட்ட?
மச்சான் யாரா ஒரு ஹாலிவுட் அல்கோகன் மாதிரி இருக்கிறாரு.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 5 minutes பா.
லேட் ஆகுதுமா எனக்கு.
வருவாருப்பா.
போலீஸ் மச்சான். இந்த 3 நாள்ல என்ன பண்ணி தொலைச்சாடா?
நான் ஒன்றும் பண்ணலடா.
மச்சான் எனக்கு போலீஸ் தான் சின்ன வயசுல இருந்து பயனா. மச்சான் நான் விட்டுறா, நான் வரேன்டா.
ஏய் நின்றா மச்சான், பயத்தை கட்டதை மூஞ்ச சிரிச்ச மாதிரியே வச்சுக்கோ.
யார் அவங்களா?
ஹே குணா, ஹே என்ன அங்க நின்னுட்ட? வந்து உட்காரு.
கூப்பிட்றாங்கடா. மச்சான் எனக்கு பிங்க், நீ அங்கே போய் உட்காரு. ம்
அப்பா நான் சொன்னேன்ல, குணா.
ஹலோ,
வணக்கம் அங்கிள்.
மீட் ACP Jaishankar, எங்க அப்பா.
எங்கள் தாத்தா கூட சிஐடி சங்கர் தான்.
என்னது
ம்
சிஐடி சங்கரா? Is a great man பா.
நான் சொல்லியிருக்கேன்ல அவரை பற்றி, such a great man. You know something, உங்கள் தாத்தா கன் எடுத்தா சுடாம வைக்க மாட்டார் தெரியுமா?
ஆமா ஆமா, பெரிய கண்ணா இருந்தாலும் காலி பண்ணிட்டு தான் வைப்பாரு.
You know.
மச்சான் ஒரு காவல்துறையா இல்லை சினிமா துறையான்னு கேள்றா. ஐயோ,
உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா?
இல்லை வேணாம்.
எனக்கு ஒரு lemon juice.
Excuse me, ஒரு பிளாக் காஃபி, ரெண்டு லெமன் ஜூஸ்.
Yes ma'am.
சுகர் அதிகமாக போட்டுருங்க.
அப்புறம் நான் தான் அபியோட அப்பா.
சொல்லுங்க அங்கிள்.
அப்பாவா? நாங்கள் அண்ணன் இல்லை நினச்சோம்.
ஆமா.
ஐயோ மூஞ்ச போடுறா.
என் டிபார்ட்மெண்ட்டில் கூட என்னை அப்படி தான் சொல்லுவாங்க.
ஆனால் நான் சும்மா தான் சொன்னேன்.
ஐயோ.
அப்புறம் தம்பி, சூடாக தான் சாப்பிட்றீங்களா?
சூடெல்லாம் எதுவும் வேணாம் அங்கிள், எனக்கு லெமன் ஜூஸே போதும். அதுவே சூடாக குத்திங்கன்னா குடிச்சிட்டு போயிடும். சீக்கிரம் வைடா.
கேள்விப்பட்டேன் 30,000 ரூபாய் சம்பளம், வாடகை வீடு, நிறைய லோன்ஸ் எல்லாம் கட்டுறீங்களாமே.
ஆமாம் அங்கிள், கொஞ்சம் கஷ்டம்தான்.
எத்தனையோ மாப்பிள்ளைய பார்த்தேன், ஆனால் கழுத உங்களை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறான்.
ம்.
ஜோசியங்காரன் வேற இந்த வருஷமே கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டான். என்ன பண்ணுறது, பண்ணி தானே ஆகணும்.
ஜோசியக்காரன் இந்த வருஷம் கல்யாணம் பண்ணணுன்றான், பைத்தியக்காரன் இந்த மாதத்தில் செத்துருவேன்றான்.
ஏய்
என்ன தம்பி, ஏதோ சொன்னீங்களா?
அது ஒன்றும் இல்லை அங்கிள், இதில் பெப்பர் போட்டு குச்சா உடம்பு நல்ல டிவியில் சொன்னாங்க.
ஏய்
சரிப்பா, ஒரு நல்ல நாளை பார்த்து கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம். என்னம்மா, உன்னை சந்தோஷம் தானே போகிறோம்?
வேணாம் சொல்லு, வேணாம் சொல்லு.
ம்.
அங்கிள், அதாவது ஒரு முக்கியமான விஷயம்.
என்னப்பா, ஏதோ பிரச்சனையா?
ஆமாம் அங்கிள், மாச கட்சி நீங்களே பில்லு கொடுத்துருங்க.
ஏய், அது ஒன்றும் இல்லை அங்கிள். எங்கள் வீட்டில் லவ் மேரேஜ்னு சுத்தமாக ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிட்டு நான் வரேன். Sorry uncle, sorry Abhi.
ah Ah sorry Abhi.
மச்சான், நான் என்ன தப்பு பண்ணேன்?
ஆ, எனக்கு லெமன் ஜூஸ் வாங்கி தராம கூட்டின்னு வந்தல.
இதான் என் லவ் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அது தப்பா? உடனே அவங்க அப்பாவை கூப்பிட்டு வந்துட்டா கல்யாணம்னு. இருந்தாலும் அபி பாவம்டா,
ம்
என் ஆசையை நிறைவேற்ற போய் அவ ஆசையை குழி தோண்டி போச்சிட்டேன்டா.
ஒரே ஒரு லெமன் ஜூஸ் அதை குடி கூட போட்டு மாட்டான்.
ஏய், நான் இங்க சீரியஸா பேசிட்டு இருக்கேன். உனக்கு என்னடா அங்க யோசனை?
டேய், நானும் சீரியஸாக தானே யோசிச்சுன்னு வரேன். சும்மா. ஆமா மச்சான், நம்ம அபியோட அப்பா ஏன்டா எப்படி இருக்கிறாரு?
எப்படி இருக்காரு?
மச்சான், பொதுவாக நம்ம ஊரில் இருக்கிற பொண்ணுங்களோட அப்பானா தொப்பை வச்சுனா தானே அழகு. ஆனால் இந்த ஆளு நம்ம ஏரா ஜிம் மாஸ்டரோட பயங்கரமாக பாடி டெவலப் பண்ணி வச்சுக்கிறான் மச்சான். இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது? அந்த ஆள் நம்ம அபியை மார்லையும் தோல்லையும் தூக்கி போட்டு வளர்க்கலாம் மச்சான். டம்பிள்ஸையும் வெயிட் லிஃப்ட் இருந்தாலும் தூக்கி பார்த்து வளர்ந்துக்கிறான். இருந்தாலும் அவன் உன்னை இப்படி சொல்ற கூடாது மச்சான்.
என்னடா சொன்னாரு?
உன்னை பார்த்து கழுதேன்ட்டான்டா. என்னதான் அது உண்மையா இருந்தாலும் அப்படியே வா சொல்றது, திமிரு புடிச்சோண்டா அவன்.
ஏய், எப்படா கழுதுன்னு சொன்னாரு?
சொன்னான் நல்லா யோசிச்சு பாரு.
எத்தனையோ மாப்பிள்ளைய பார்த்தேன், ஆனால் கழுத உங்களை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறான்.
டேய், நான் எவ்வளோ சீரியஸாக ஃபீல் பண்ணிருக்கேன், உனக்கு என்ன பார்த்தா விளையாட்டா இருக்கா?
டேய், ஏன்டா இப்போ டென்ஷன் ஆகுற? இப்போ என்ன உங்க அப்பா அம்மா மேரேஜ் ஓகே சொல்லக்கூடாது, அவள் தானே?
ஆமாம்,
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மச்சான். மிச்சம் இருக்கனால எப்படி ஹாப்பியாக இருக்கணுன்றதை மட்டும் நீ யோசி.
அவர் தாண்டி, அவர் தாண்டி ரொம்ப நல்ல மனுஷன்.
நான் சொல்ல
என்ன மச்சான் இப்படியே சுற்றி நிற்கிறேன்? உங்கள் ஆஃபீஸ்லேருந்து கேட்க மாட்டாங்க?
மெடிக்கல் லீவ் சொல்லிட்டேன்.
சரி விடு.
நம்ம பார்த்து ஒரு 5-6 வருஷம் இருக்கும்ல, அதான் டைம் போகிறதே தெரியல சொல்லிட்டு இருந்தேன்.
மச்சான், ஏய் புறா, ஏய் என்னடா அப்பா கூட்டு வந்துட்டா?
அதான் மச்சான் எனக்கு புரியல. ஆமாம், நாங்கள்
பேர் என்னம்மா?
அபிராமி அங்கிள்.
வெளியே போகிறோம். அது கேட்டால் சொல்லுங்க.
இன்ஜினியர். டேய், அங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, கொசு
அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஏரியாவில் ஒரு அழுக்கு கொசுவும் அது கூடவே அதுக்கு பிறந்த குட்டி கொசுவும் சுற்றி நிற்கிறதா பசங்க சொன்னாங்க. அது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறனால கையில் அடிக்க முடியல. நாங்கள் போய் கொசு போயிட்டு வந்துடுறேன்.
நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம்.
வாடா போகலாம்.
டேய், உள்ள வாங்கடா.
வாங்கிட்டு வந்துடுறோம்.
பார்த்துதான்.
வா உக்காரு உக்காரு உக்காரா.
ம் ஆ ஆ
என்னடா முகம்லாம் வேர்த்திருக்கு?
ஆமாம் ஆண்டி, இந்த ஃபேனில் காற்றே வர மாட்டேங்குது. இவன் ரூமில் ஏசி இருக்கான், நாங்கள் அங்கேயே போய் பார்த்துக்குறோம்.
டேய், அந்த ஏசி முக்கியம் இல்லை, இந்த ஏசி வந்திருக்காரு, முதல்ல அவரை பாரு.
டேய் உட்கார்ற.
பஞ்சா
ஆ
ம்
என்னடா குணா, நீ லவ் பண்ற விஷயத்த அம்மாட்ட சொல்லல பத்தியா?
அதானே.
நீ கூட தான் ஏற்று விட்டு ஆண்டி உஷார் பண்ணுற, சொல்லி விட்ருவா.
டேய் சும்மாறா.
பையனை நல்லா வளர்த்துருக்கீங்க சம்மந்தி. உங்கள் சம்மந்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாராம், அதான் நேரில் பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
டேய் குணா, இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்காடா. பார்த்த உடனே எனக்கும் உங்க அப்பாவுக்கும் பிடிச்சு போச்சுடா.
மக்கு மாதிரி சிரிச்சுன்னு இருக்காத. எப்பவும் மாப்பிள்ளை வீட்டில் தான் பொண்ணு பார்க்க போவாங்க. அவனுக்கு வந்துக்கிறாங்கன்னா என்னன்னு விசாரி. ம்
அதானே, எப்பயுமே மாப்பிள்ளை வீட்டுக்காரனா பொண்ணோட தேடி போவான்.
ம் ம்
இப்போ பொண்ணோட அப்பாவே பொண்ணை கூப்பிட்டு இங்கே வந்திருக்காருன்னா
ம் ரைட்.
பொண்ணு மேலே அவர் வச்சிருக்கிற பாசம், அதான் அவரே வந்திருக்காரு.
விடுங்க விடுங்க.
இந்த மாதிரி சம்பந்தம் தான் நமக்கு தேவை. என்னடி சொல்ற?
ஆமாங்க.
கோத்துட்டாரு.
பொண்ணுக்கு கேன்சர். கேன்சர்.
என்னது, பொண்ணுக்கு கேன்சரா?
அது ஒன்றும் இல்லைம்மா, பொண்ணுக்கு வந்து கடகராசி, அதான் இங்கிலீஷில் சொல்றாரு தம்பி.
ஓ அப்படியா?
என்ன தம்பி?
பொண்ணுக்கு கடகராசி, பையனுக்கு தனுசு ராசி. தனுசும் கடகமும் ஒன்று சேர்ந்தா அப்புறம் அவங்க வாழ்க்கையில ரொம்ப குஷி, அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப பிஸி.
குசி பிசி ஒன்றும் பண்ண முடியாது, அவள் தான் முடிஞ்சிச்சு.
கீழோம்.
அப்புறம் அங்கிள், நீங்கள் எல்லாத்துலேயுமே பாஸ் தான் போலகுது. நாங்கள் அட்ரஸ் கொடுக்காமலே எங்களுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து உக்காந்துக்கிறீங்க. அவர் காப்பி கீப்பி குத்திங்களா?
ஆமாம் தம்பி, எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட் தான். கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் அம்மா 3 மாதம்னா பார்த்துக்காங்களே.
என்ன கேவலமாக சிரிக்கிறான்.
இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே.
உனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் கழிச்சு தான் மேட்ரு என்னன்னு தெரியும். ம் ஐயோ.
சே,
சரி சம்பந்தி, வர 30ஆம் தேதி நல்ல நாள், அன்றைக்கே கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம். என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு சம்மதம் தானே?
என்னடா யோசிக்கிற? சம்மதம்னு சொல்றா. டேய் டேய், அது ஒன்றும் இல்லை, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுல, அதான் வெக்கப்பட்டு பையன் மேலே போறான்.
ம்
ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி, நான் கிளம்புறோம். வரமா.
சரிங்க.
இந்த பையன் ஒரு வார்த்தை கூட சொல்லலம்மா.
அப்ப ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சிடலாம். நீங்களே வீடு தேடி வந்து சம்பந்தம் பேசிருக்கீங்க, எல்லாத்தையும் நானே முன்னாடி
எல்லாம் நானே பார்த்துக்கிறேன், எல்லாம் பொண்ணுக்கு தானே.
ஹேய் குணா, எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா? எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிருப்ப. இந்த ஃபீலிங் செம்ம இல்ல? இத்தனை வருஷம் என்னை ஃபாலோ பண்ணி லவ் பண்ணி இப்போ கல்யாணம் வரைக்கும் வந்துடுச்சு. எவ்வளோ ஹாப்பியா இருக்குல்ல? சரி, நான் ஒன்று கேட்கட்டுமா? என்னன்னு கூட கேட்க மாட்டியா?
சொல்லு.
கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை ஃபாலோ பண்ணி லவ் பண்ணல, அதே மாதிரி என்னை கல்யாணத்துக்கு அப்புறமும் லவ் பண்ணுவியா?
ஏய்.
அபி.
ஆ?